பிறரை வஞ்சித்தால் நீயும் வஞ்சிக்கப்படுவாய். ஒரு காட்டில் நரி ஒன்று வசித்து வந்தது. அதுக்கு எப்பயாவது யாரையாவது ஏமாத்தி அவங்க ஏமாறுவதைக் கண்டு மனம் மகிழ்வது பேழுது பேயாக்காக இருந்தது. ஒரு நாள் கியாக்கு ஒன்றை நரி சந்தித்தது. அதனுடன் நட்பு கொண்டு அந்த கொக்கை நரி தன் வீட்டிற்கு விருந்துக்கு அழைத்தது. கியாக்கும் நரியை நண்பன் என்று நினைத்து அதனுடைய வீட்டிற்குச் சென்றது. ஒரு தட்டில் கஞ்சியை எடுத்து வந்து கியாக்குக்கு உண்ணக்க அடுத்தது. கியாக்கு அதன் நீண்ட அலகால் தட்டிலிருந்த கஞ்சியை சாப்பிட முடியவில்லை. ஒரு வாய்கன்ற ஜாடி பேயான்ற பாத்திரங்களில் இருந்தால் மட்டுமே கியாக்கு தன் அலகை அதனுள் விட்டு கஞ்சியை உறிஞ்சி குடிக்க முடியும். கியாக்கு படும் துன்பத்தைக் கண்டு நரி சிரித்து மகிழ்ந்தது. அவமானம் அடைந்த கியாக்கு நரியை ஒரு நாள் கியாக்கு விருந்துக்கு அழைத்தது. வந்த நரியை நன்கு உபசரித்த கியாக் கஞ்சியை காண்டு வந்து வைத்தது. நரியால் நாக்கால் நக்கி கஞ்சியை குடிக்க முடியவில்லை. நரியாரே, இப்ப ஆழுது எப்படி உங்களால் கஞ்சியை குடிக்க முடியவில்லையா? அதே பேயால தட்டில இருந்தால் என்னால குடிக்க முடியாது என தெரிஞ்சும் எனக்கு ஏமாற்றத்தை ஏற்படுத்தி உங்களுக்கு பாடம் புகட்டவே ஜாடியில கஞ்சியை வைத்தேன் என்று கூறியபடியே கஞ்சியை தட்டில் ஊற்றி அடுத்தது. தன்னை ஏமாற்றிய நரிக்கு கியாக்கு நல்லதே செய்தது. நரி தன் செயலுக்கு வருத்தம் தெரிவித்துவிட்டு கஞ்சியை குடித்தது. அது முதல் திருந்திய நரி பிறகு யாரையும் ஏமாற்றுவதில்லை.